ஏய் கம்யூனிட்டியா, ஏ அங்கிட்டு போய் போடு. இந்தா செல்லு live ஓடுது, அப்படியே செல்லை காட்டிகிட்டே இரு. வயிற்ற வலிக்குது, நான் இங்கே போயிட்டு வரேன். அதுக்காண்டா செல்லை கொடுத்துட்டு போகிறேன், நான் எங்கேயாச்சும் போட்டுருவேன், நீ போய் போடாத. இந்தா அப்படியே லைவை காட்டிட்டு புடி சிலை சிலேப்பி விட்டு போடுறேன்.
கட்டலாமா?
ஆ இந்த
சீ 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 சீ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் கொத்தலை.
தாடா வேண்டாட்டா, தாடா வேண்டாட்டா.
ம்
நீ
ஆ அங்கெல்லாம் வேணாம், இதுக்கு நேராக போவான். அவன் வேற விட்டு இவ்வளோ பெருசு பிடிச்சான்டா அவன்.
நீ அங்கே போட, சரி அங்கே போடு தூண்டியா, ஏன் தூண்டி எடுத்துட்டு போ, ரெண்டு தூண்டியை போடு. அப்படியே லைவ்ல நான் வரேன். வா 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 எடு வா.
இங்கே மீன் இருக்கா பாரு, அதில் அவன் வலை கட்ட கட்டா அந்த இடத்துல கட்டிருக்கான் பாரு. ஏய் அங்கே ஒரு தூண்டி, ஏ அங்கே ஒரு தூண்டி இது போட்டேன்டா, சிலேபி கொத்து. ஃப்ரெண்ட்ஸ் மீனும் ஒன்றும் மாட்டலே, நாங்கள் கிளம்ப போகிறோம். நாக்காம ஜில்லையில் பங்கு இருக்கியா?
ஏதோ ஒரு கண்ணை.
நேரம் கொத்துது என்னன்னு தெரியல பாரு. அப்படியே கெண்டை
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் கொத்த ஆரம்பிச்சிருக்கு. என்ன மீன் பார்த்தலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நக்கிட்டு போட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி போடா.
ஏ அங்கே மாட்டுண்டா பங்கு. ஏ கா
அவங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கிட்டு போயிட்டு வந்துருக்கு.
நீ வந்து எதுனாலும் பேசிக்க, என் மேலே தப்பு எதுவும் கிடையாதுப்பா. நான் மீன் பிடிக்கிற இடத்துக்கு தான் போகிறேன். வேணா பாரு, நீ வர கட்டி ஒரு நாலு சிலேபினாச்சும் பிடிச்சி வைக்கிறேன் பாரு. மைண்டில் உன்னோட நினப்பு பாகத்தின் ஒரு பாயல கொன்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மீன் மாட்டல, நம்ம அடுத்த இடத்துக்கு மாறி போகிறோம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்கெல்லாம் லைக் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. அந்த தண்ணியில் நடந்து போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நடந்து போனால் தான் நம்ம மீன் மாட்டும் போல். கொத்தவே மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். கொத்தினா தானே மீன் பிடிக்க முடியும். அதான் இடம் மாதிரி வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்கலாம் கொத்துதான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தூண்டி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் தூண்டி போடுறோம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தூண்டி போடுறோம். மீன் மாட்டோம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தூக்கி போட்டாச்சு, உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ கொத்துது, ஏதோ ஒரு மீன் கொத்துது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாக்காமிச்சு எடுத்து கோக்க போகிறோம். பாருங்கள் எப்படி கோக்குறோம் நாக்காமிச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தனா மீன் பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொத்த மாட்டுது, ஏதோ பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது அந்த துண்டியை. இருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்கிற மீன் பிடிக்க போகிறோம். பாருங்கள், தூண்டி போட போகிறோம். தூண்டி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நரம்பு சுருங்கி இருக்கனால அதில் மீன் மாட்ட மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். நரம்பு நல்லா இருந்தால் மீன் மாட்டும் போல இருக்குது. பாருங்கள், நரங்கு நல்லா நரங்க தூக்கி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் போகாத எடுத்துகிட்டு போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன மீன் தெரியல. பாருங்கள், ரெண்டு துண்டியுமே கொத்துது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு துண்டியுமே கொத்துது. ஒன்று துண்டியில் ஒன்று மாட்டல, இன்னொரு துண்டி ஏதோ போக வாரத்தில் எடுத்துகிட்டு போகுது ஃப்ரெண்ட்ஸ். கெண்டை குஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கெண்டை குஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கெண்டை குஞ்சு இதுதான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆட்டம் போட்டிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிலேபி குட்டி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இழுக்க விட்டு இழுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இழுக்க விட்டு இழுக்கணும், அப்போ தான் மாட்டும், இல்லாட்டி மாட்டாது. அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த தூண்டி என்னமோ அலப்பறை பண்ணுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அலப்பறை பண்ணுது. பூச்சி இழுத்தா ஒன்றும் மாட்ட மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. உள்ளே இழுத்தா தானே மீன் மாட்டோம், உள்ளே இழுக்க மாட்டேது friends. Oh my god friends. ஆ ஒரு கெண்டை குஞ்சு, ஒரு சிலேபி குட்டி. ஏப்பே தங்கம் சொல்லுமா. ஏ இல்லை ஏப்பே ம் சொல்லிட்டு தங்கம். ம் ம் என்ன பண்ணுற? அம்மா இருமா கூப்பிட்றேன். இரு உடனே கூப்பிட்றேன் இரு. உடனே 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 பொண்டாட்டி உடனே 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 கூப்பிட்றேன் இரு. இந்தா அதுக்கு வேறு கூத்து போடு. இந்தோ.
ஒருத்தவனும் பார்க்கலையா?
ம். ம்.